ஆனால் தொடர்ச்சியாக வந்து ஆஹ், மோடி வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரத்துக்கு வராரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்க ஆதரவுனால வந்து திமுகவுக்கு வந்து தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தோல்வி பயம்.
எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதாவது மோடிக்கு தான் தூக்கம் போச்சே தவிர எங்களுக்கு தூக்கம் போகலை.
நாடே இதை பற்றி தான் பேசுதுன்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் நிம்மதியாக தூங்குகிறோம். ஏன்னா வெற்றிக்கனி எங்கள் கையில் இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிம்மதியான தூக்கம். மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வெடுத்து கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்திலே தேர்தல் பணியை ஆற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணி.
இல்லை, அவர் பேசும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எவ்வாறு திமுக இழிவுபடுத்தினாங்கன்னு நினைச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர் எப்படிலாம் பண்ணாருன்னு அவர் நினச்சி பார்த்துக்கிட்டோம். அவங்க என்ன மரியாதையாக கொடுத்தாரு, அவர் அதை நினச்சி பார்த்துக்கிட்டா போதும். நாங்கள் யாரையுமே இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அரசியல் ரீதியாக யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் எதிர்த்துதான் ஆக வேண்டுமே தவிர அதற்காக வேண்டி தூக்கி வைத்து கொண்டெல்லாம் யாரும் ஆடமாட்டார்கள். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் எதிர்த்திருப்போமே தவிர தனிப்பட்ட முறையில் எதிர்த்தது கிடையாது.
ராம
ஆனால் அதே நேரத்திலே தலைவர் கலைஞரை எந்த அளவுக்கு சட்டமன்றத்திலே இன்றைக்கு விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் விமர்சனம் செய்தார், அதை கேட்டு எப்படியெல்லாம் ஜெயலலிதா சிரித்தார் என்பதை அந்த பழைய காட்சிகளையெல்லாம் நீங்கள் பாருங்கள் தெரியும். தள்ளுவண்டி என்றெல்லாம் சொல்லி என்ன அளவுக்கு மோசமாக பேசி அமைச்சர் பதவி பெற்றார் என்பது நாடறிந்த உண்மை என்பது உங்களுக்கு தெரியும்.
ராமதாஸ்
அதை பாருங்க.
மாணவர்கள் மாணவர்கள்
ராமதாஸ்
ஆளுநர் அவர்கள் வந்து அரசியல் இதுக்கு ஆளுநர் பதவியை திறந்துட்டு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு தொடர்ச்சியா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடர்ச்சியா வச்சுட்டு
பயன்படுத்த.
அதாவது நீதிபதிகள் வருவ அதான் சொன்னேன், பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள், ஆளுநர்கள் வருவார்கள்.
வருது. இப்ப தமிழக தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் பதவி ராஜினாமா.
ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றவர்கள் தான். நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் கூட பீகாரில் சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கிறது.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக மத்திய மத்திய அரசு பதிலளிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்குறீங்க?
என்ன
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த வழக்கில் வந்து மத்திய அரசு பதிலளிக்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதாவது நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சிஏஏ எதிர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள். ஆனால் அன்னைக்கு இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கணும்னு நினைச்சிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்திருக்க முடியும். பாராளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு, நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் முன்னால் நடிக்கிறார்கள் அவர்களுக்கு தோழர்கள் என்று. இந்த சட்டம் அன்றைக்கு நினைத்திருந்தால், அதிமுக நினைத்திருந்தால் அவருடைய உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கே அந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. எனவே இந்த சட்டத்துக்கு முஸ் இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
தமிழிசை வந்து தூத்துக்குடி நிற்க போகிறதா சொல்கிறாங்க. ஆளுநர் ராஜினாமா பண்ணிட்டா.
எந்த ஊரில் என்றாலும் டெபாசிட்டுக்கு அவர் போராட வேண்டும்.
சார், பொன்முடியை வந்து பதவியேற்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஆளுநர் டெல்லி பயணம் போனார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது
இருக்கலாம்.
ஓகே. ராம ராமதாஸோட அனுபவமும் அன்புமணியோட திறமையும் வந்து பாஜக கூட்டணி வெற்றிக்கு வழிவகுக்கும்னு சொல்லி மோடி சொல்லியிருக்காரு.
ஆனா பா
எப்படி பாக்குறீங்க அன்புமணியோட திறமையும்?
அதாவது வடக்கில் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் என்ன நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. எனவே பலவீனமானவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா ஏற்கனவே தமிழ்நாடு அரசோட திட்டங்களை பத்தி மகளிர் உரிமை கொடுக்குற பத்தி குஷ்பு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதே போல நிர்மலா சீதாராமனும் அந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு தமிழக பெண்கள் சரியான பதிலடியை தேர்தல் களத்தில் தருவார்கள். ஒரு ஓட்டு கூட பாஜக கூட்டணிக்கு போட மாட்டாங்க.
சார், சிஏஏ சட்டம் வந்து நம்ம அமல்படுத்த மாட்டோம்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க. ஆனா மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, இது வந்து மத்திய அரசோட சட்டம், இது மாநிலங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, நீதிமன்றத்திலிருந்து மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த இதுக்கப்புறம் முடிவு வரட்டு பார்த்துக்குவோம்.
என்ன?
நாங்கள் கூட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு போகிறோம்.
சார், நீங்கள் முதல்ல பேசும்போது டெபாசிட்டுக்கே போராடணும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அளவு லோவாக இருக்காங்களா தமிழிசையை பொறுத்த வரைக்கும்?
நம்ம பிஜேபி அண்டர் எஸ்டிமேட் பண்றோமா சார்?
நிச்சயமாக தூத்துக்குடியில் நின்னாங்கன்னா டெபாசிட்டுக்கு அவங்க போராடத்தான் வேணும்.
ஆ
சார், பிஜேபி நம்ம வந்து திமுக இந்தியா கூட்டணி வந்து ஒரு அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கோமா? ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து பாஜக வளர்ந்துருச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ரொம்ப அண்டர் அண்டர் எஸ்டிமேட் நம்ம பண்ணிட்டு இருக்கோமா?
அதாவது யாருமே ஒன்றே ஒன்று, நான் வளரல வளரலன்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டேன். அவங்க வளர்றது தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான வளர்ச்சி தேர்தலில் தான் தெரியும். நாங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தேர்தல் முடிவில் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் எத்தனை தடவை குட்டிக்காரன் போட்டாலும் தாமரை மலராது. அதுதான் எங்களுடைய ஒரே கருத்து. தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது திராவிட பூமி. இங்கே நிச்சயமாக வேறு எந்த கருத்துக்கும் இடமில்லை.
இல்லை.